சொத்துக்காக பெத்த மகள் பண்ண ஒரு கேவலமான சம்பவம் தான் இது. திருப்பத்தூர் மாவட்டம் புதுர்நாடு மலைப்பகுதியில் இருக்கிற நடுக்குப்பம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் சாம்பசிவம். இவர் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிருக்கிறாரு. இவரோட மனைவி தான் நாற்பத்தி ரெண்டு வயசாகிற சின்னக்காளி. இவங்களுக்கு ரெண்டு மகள்களும் இருந்திருக்கிறாங்க. அதுல ரெண்டாவது மகள் கீதா தன் கணவரோட ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு தன் தாய் சின்னக்காளி வீட்டிலேயே வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அரசு சார்பாக வழங்கப்பட்ட ஆறு ஏக்கர் சொத்து சின்னக்காளி பேர்ல இருந்திருக்கு. ஏற்கனவே கீதா பேர்ல ஒரு சொத்தை சின்னக்காளி எழுதி வச்சிருக்காங்க. அது பத்தாதுன்னு வனத்துறை சார்பா எழுதப்பட்ட ஆறு ஏக்கர் சொத்தையும் தான் பெயருக்கே எழுதி வைக்க சொல்லி தன் தாய் சின்னக்காளி கிட்ட கீதா கேட்டு சண்டை போட்டுட்டு வந்திருக்காங்க. அப்போதான் சின்னக்காளி இந்த சொத்துல மூத்த மகளுக்கும் பாகம் உண்டுன்னு சொல்லி கீதா பெயர்ல எழுதி வைக்க மாட்டேன்னு திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. இதனால தன் தாய் மேல கோபமான கீதா தன் தாயை கொல்றதுக்காக பல நாளா திட்டம் போட்டிருக்கிறாங்க. அப்போதான் கீதா தன் தாய் கிட்ட போய் உன் மருமகன் எங்கேயோ போயிருக்கான், வா போய் கூட்டிட்டு வரலான்னு சொல்லி சின்னக்காளியை நடுக்குப்பம் பகுதியில் உள்ள ஒரு காட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க அந்த காட்டுக்குள்ள மறைஞ்சிருந்த மருமகன் சிதம்பரம் மாமியார் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு. அந்த நிலையில தான் ஒரு கட்டத்துக்கு மேல கீதாவும் அவரோட கணவர் சிதம்பரமும் சேர்ந்து சின்னக்காளியை கடுமையா தாக்கி கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்தை பண்ணிட்டு சின்னக்காளியோட புடவையெல்லாம் களைச்சி போட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான மாதிரி ஒரு கதையை சித்தரிச்சு போட்டு போயிருக்காங்க. இப்படிப்பட்ட கேவலமான சம்பவத்தை பண்ண ரெண்டு பேரையும் இப்ப போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க.